Tube Tamil வணக்கம். மலக்குடலில் ஒரு கிலோ தங்கத்தை கடத்திய விமான பணிப்பெண். திரைப்படங்களில் மலக்குடலில் தங்கம், வைரம் போன்றவற்றை கடத்துவதை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அதனையும் தவிர பல்வேறு வழியில் திரைப்படங்களில் கடத்தல் சம்பவங்களையும் கண்டிருக்கின்றோம். ஆனால் இங்கே இடம்பெற்ற ஒரு சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்ற சம்பவமாக பதியப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் ஓமான் மஸ்கட்டிலிருந்து கேரளாவுக்கு செல்கின்ற விமானத்தில் இவ்வாறான சம்பவம் ஒன்று இடம்பெற்றது குறிப்பிடத்தக்கது. புலனாய்வுத்துறை அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்ட போது கொல்கத்தாவைச் சேர்ந்த விமான பணிப்பெண் ஒருவர் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து தொடர்ந்தும் அந்த பெண்ணை விசாரணைக்கு உட்படுத்தி பதினாலு நாட்கள் சிறையில் அடைப்பதற்கு நீதிமன்றம் உத்தரவுமிடப்பட்டது. இதேபோல இந்த விமான பணிப்பெண் பல முறை இவ்வாறான செயற்பாடுகளில் கடத்தல் செயற்பாடுகள் செய்யப்பட்டதாகவும் விசாரணைகள் மூலம் தெரிய வந்துள்ளது. கொச்சி விமான நிலையத்தில் வந்த ஒரு பயணி ஒருவரிடமும் இருந்து ஐநூற்றி அறுபது கிராம் உடைய தங்கம் ஒன்றும் மீட்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் தெரிய வருகின்றது. இவ்வாறு கடத்தல் சம்பவங்களை எவ்வளவு ஒரு நுட்பமாகவும் உயிரை பணயம் வைத்தும் செய்கின்றார்கள் என்பது இந்த இந்த செய்தியின் மூலம் தெரிய வருகின்றது. இவ்வாறான ஒரு கடத்தல் சம்பவங்களை அந்தந்த துறையில் பணிபுரியும் பணியாளர்களே செய்யும் பொழுது ஒரு வேடிக்கையாகத்தான் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் ஏனென்று சொன்னால் அவர்களே முன் உதாரணமாக இருக்க வேண்டிய இடத்தில், விமான பணிப்பெண்ணாக இருக்கின்றவர் ஒரு முன் உதாரணமாக இருக்க வேண்டிய இடத்தில் இவ்வாறான ஒரு கடத்தல் சம்பவத்தை செய்தால் அந்த விமானத்தில் பயணிக்கின்ற பயணிகள் செய்வதற்கு எவ்வளவு நேரம் எடுக்கும், எவ்வளவு காலம் எடுக்கும். இவ்வாறான செய்திகள் பரவுவதன் மூலம் இவ்வாறான செய்திகள் நாங்கள் சினிமா துறையில் தான் நிறைய பார்த்திருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் வெவ்வேறு ரீதியாக கடத்தல் எவ்வாறு அமைகின்றது என்பதை திரைப்பட ரீதியாக பல விடயங்களை தந்திருக்கின்றார்கள். அதனையும் தாண்டி நிஜத்தில் இவ்வாறான விடயம் நடக்கிறது என்பது எல்லோரையும் பதற வைக்கின்ற விடயமாக இருக்கின்றது. இவ்வளவு ஒரு பெரிய விடயத்தை நூதனமான முறையில் செயற்பட்டிருக்கின்றார் இந்த விமான பணிப்பெண் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்த விமான பணிப்பெண் பணியிலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. கடத்தல்கள், கொள்ளைகள், கொலைகள் அதிகரித்த வண்ணமே இருக்கின்றன. அது எந்த நாடாக இருந்தாலும் பல தரப்பட்ட தவறான விடயங்கள் இடம்பெறிக் கொண்டுதான் இருக்கின்றது. மற்றும் ஒரு தகவலின் ஊடாக சந்திக்கும் வரை வணக்கம்.